Hi South F D F S viewers, பிரம்மாண்டம் என்ற வார்த்தைக்குடைய மறுபெயர் பாகுபலி. இந்த பாகுபலி என்கிற மிக பிரம்மாண்ட வெற்றி படத்தை கொடுத்தவர் S S Rajamouli. இவருடைய இயக்கத்துல பாகுபலி படத்துடைய இரண்டாம் பகுதி தயாராகி வர ஏப்ரல் இருபத்தெட்டாம் தேதி உலகம் முழுவதும் ரிலீஸ் ரிலீஸ் ஆக இருக்குது. மேலும் இந்த படத்துடைய தமிழ் பதிப்புக்கான ஆடியோ லான்ச் கடந்த வாரம் சென்னையில் உள்ள ஒய்எம்சிஏ மைதானத்துல நடந்துச்சு. இந்த படத்துடைய தமிழ் பதிப்புக்கான உரிமையாளரான ராஜராஜன் என்னதான் இந்த விழாவை மிக பிரம்மாண்ட முறையில தயார் செஞ்சிருந்தாலும் S S Rajamouli ரொம்பவே கடுப்புல இருக்காராம். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆடியோ லான்ச்சுக்காக அவர் மைதானத்துக்குள்ள வரும்பொழுது அவரை சூழ்ந்த சில ரசிகர்கள் என் தலைவனை வச்சு எப்ப படம் எடுப்ப, என் தலைவனுக்காக ஒரு கதை எழுதி வச்சிருக்கியா அப்படின்னு கேட்டது ராஜமௌலிக்கு சுத்தமாவே பிடிக்கலையா. மேலும் ஆடியோ லான்ச்சுக்கு சிறப்பு விருந்தினரா ரஜினி, விஜய், கமல் அழைத்த போதும் அவர்கள் வராமல் இருந்தது ராஜமௌலியை மேலும் அதிருப்தியாக்குனதா சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இந்த இசை வெளியீட்டு விழாவை தொகுத்து வழங்கிய ஆர்ஜே பாலாஜி மேடையில் ஏறி பேசிய எல்லாரையும் கிண்டல் அடிச்சது ராஜமௌலிக்கு ரொம்பவே சுத்தமாவே பிடிக்கலையா. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா நியூஸ்களுக்கு எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.